இந்த GK வை கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க, எக்ஸாமுக்கு வரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தில் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வர வரி வசூலிக்கும் உரிமையை பெற்ற பின்பு அங்கு அவர் ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யார்? Answer Robert Clive. அடுத்த கொஸ்டின், டேஸ் தலைமை ஆளுநரான பிறகு நில வருவாய் திட்டத்தை பத்தாண்டு நில வருவாய் திட்டமாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றில் மாற்றினார். ஆன்சர் காரன்வாலிஸ் பிரபு. தலைமை ஆளுநரான பிறகு நில வருவாய் திட்டத்தை பத்தாண்டு நில வருவாய் திட்டமாக எந்த ஆண்டு மாற்றியிருக்காங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து மாற்றிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், ரயத்துவாரி முறை தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட் என்பவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பத்தி ஆறில் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கலகம் எது? சந்தால் கலகம். அஞ்சாவது கொஸ்டின், நீல் தர்பன் என்ற ஒரு நாடகத்தை வங்க மொழியில் எழுதியவர் யார்? ஆன்சர் தீனபந்து மித்ரா. ஆறாவது கொஸ்டின், பஞ்சாப் விவசாயிகளை பாதுகாப்பதற்காக பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரம். அடுத்த கொஸ்டின், தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது? புலித்தேவரால் ஏற்பட்டது. கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்? ஆந்திரா. கட்டபொம்மனின் முன்னோர்கள் தமிழ்நாட்டிற்கு இடம்பெயர்ந்த நூற்றாண்டு எது? பதினொன்றாம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என அழைக்கப்படுபவர் யார்? வேலு நாச்சியார். அடுத்தது, சின்ன மருது சிவகங்கையின் மன்னர் யாருடன் பணிபுரிந்தார்? முத்துவடுகநாத பெரிய உடைய தேவருடன் பணிபுரிந்தார். மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்றழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிட்ட ஆண்டு எது? ஜூன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. அடுத்த கொஸ்டின், தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? தீர்த்தகிரி. தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? தீர்த்தகிரி. தீரன் சின்னமலை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தில் டேஸ் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். அடுத்தது, டேஸ் இராணுவத்தின் மூலம் தீரன் சின்னமலை நவீன போர் முறைகளில் பயிற்சி பெற்றார். பிரெஞ்சு இராணுவத்தின் மூலம் தீரன் வந்து சின்னமலை நவீன போர் முறைகளில் பயிற்சி பெற்றிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு டேஸ் என்று பொருள். அறிவு என்று பொருள். வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு அறிவு என்று பொருள். பண்டைய இந்திய நகரமாக இருந்த தட்சசீலம் தற்போது எங்கு உள்ளது? தற்போது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது. அடுத்த கொஸ்டின், பண்டைய காலத்தில் டேஸ் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதல் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை கற்றலின் மையமாக இருந்தது. நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து கற்றலின் மையமாக இருந்திருக்குது. எந்த நூற்றாண்டுல இருந்து? ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து இருந்திருக்குது. அதே மாதிரி பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு தரங்கம்பாடியில் இருபது இலவச பள்ளிகளை நிறுவியவர் யார்? C S John. ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வரும். அடுத்தது, உட்ஸ் கல்வி அறிக்கை இந்தியாவில் டேஸ் கல்வியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கில கல்வியை வந்து அந்த ம கல்வியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் நம்ம Study Best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.